ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம விஜய் சேதுபதி அவர்களுடைய முதல் ப்ரோமோ பார்த்துருப்பீங்க. ரொம்ப ஃபயராக இருந்தது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இங்கே என்ன ட்விஸ்ட் அப்படின்னா, எந்திரிக்காத ஆதிரைக்கே இந்த அடினா வெட்டிடுவேன் அப்படின்ற மாதிரி சொன்னவனுக்கும், அதே மாதிரி பைத்தியம் மென்டலு நீலாம் என்னடா மனுஷனா, எதுக்கு அவனை கூட்டு வந்தாங்க, வெளியே போடா மென்டல் அப்படின்ற மாதிரி சொன்ன கமருதீனுக்கா இருக்கட்டும், இல்லை இந்த வீட்டுக்குள்ளேயே கலகத்தை உண்டு பண்ண நினைக்கும் பார்வதியா இருக்கட்டும், இந்த மூன்று பேருக்கும் ரோஸ்ட் நடந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் ஆதிரை வந்து ஒன்றும் இல்லைங்க, அவள் உட்காந்து பதில் சொல்லிட்டா. அதாவது கமல் சார் எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்லியா வந்து கால் மேலே கால் போட்டு உட்காந்துருப்போம். ஆனால் எந்திரிக்கும் போது எந்திரிச்சு தான் பேசுவாங்க. ஒரு சில நேரம் அதுக்கடுத்து கமல் சார் உட்காந்துருக்கும் போது அவர் உட்காந்து பேசுங்கன்றார், அதுக்கடுத்து எல்லாருமே உட்காந்து பேசுவாங்க. ஆனால் முதல் தடவை இன்ட்ரோ பண்ணும் பொழுது ஒரு கண்டஸ்டன்ஸ் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது பேசிக்கான ஒரு நாகரிகம் தான் எந்திரிச்சு பேசுறது. ஸோ அதை வந்து விஜய் சேதுபதி ரூடாகவே கேட்டாப்ல. அதாவது ஒரு ஹெட்மாஸ்டர் வந்து கேட்குற மாதிரி, ஏய் இன்னும் எந்திரிக்க மாட்டேற, இதில் அதெல்லாம் இங்கே செட் ஆகாது, இந்த ஷோக்கு இப்படி தான் இருக்கணும், இருந்தால் உங்கள் விருப்பத்தை இருக்க முடியாது அப்படின்ற மாதிரி ஒரே போடா வந்து போட்டு ஆதிரையை சல்லி சல்லியாக நொறுக்கிட்டாப்ல. ஓகே, ஆதிரையால் பதிலே சொல்ல முடியல. ஒரு கட்டத்தில் அவர் எந்திரிச்சு வந்து பார்த்தீங்கன்னா தடுமாறுறாங்க, அவங்களால முடியல. பூர்ணிமா மாதிரி தண்ணி வேணுமா, தண்ணி குடிச்சிட்டு நான் வேணா பேசுவேன் சார் அப்படின்ற மாதிரி அந்த லெவலுக்கு வந்து நம்ம ஆதிரை வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்கிறாங்க. சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆதிரை இதுக்கே இந்த அடினா அடுத்து நடக்கக்கூடிய அடிக்கெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நமக்கு சில தகவல்கள் வந்து வந்திருக்கு. அதாவது என்னன்னா, திவாகர் அவர்களுக்கு இருக்கிறதுலே அரங்கம் அதிர விசில் பறக்கவே திவாகர் திவாகர் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லலாம் போல தெரியுது. ஏன்னா அந்த மாதிரி வந்து அடிச்சிருக்காங்க. ஏன்னா அந்த மனுஷன் அவனுடைய இதெல்லாம் தாண்டி அந்த பிரேக் பண்ணி நான் இப்படி தான் அப்படின்ற மாதிரி இருந்து எந்த ஒரு இடத்துலையும் தன்னுடைய சுய நிலைமையை வந்து இழக்காமல், அப்படியே சுயமரியாதையும் வந்து இழக்காமல் அழகாக வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்டில் பண்ணிட்டு கமருதீனை வந்து பொடி மாஸ் மாதிரி பொடி போட்டாப்ல அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ எனக்கு தெரிஞ்சு அவர் வந்து ஃபர்ஸ்ட் சேவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி சொல்லப்படுது. அடுத்து ரோஸ்ட்டு கண்டிப்பாக இருக்கு. ஓகேவா? ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ரோஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடித்து நொறுக்கிற மாதிரியான சில சம்பவங்கள் இருக்குது. அதாவது என்ன சொல்லணும் அப்படின்னா, நம்ம ஆதிரை இப்போ இப்படி இருக்குன்னா அப்போ இவ்வளோ பேர் வந்து சொல்லியிருக்காங்கல்ல, கெமி இஷ்யூ இருக்குது, கமருதீன் இஷ்யூ இருக்குது, FJ issue இருக்குது, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்வதியோட இஷ்யூ இருக்குது. ஸோ எல்லாத்துக்கும் அடித்து நகர்த்துறப்ப ஆதிரைக்கு லைட்டாக அப்படின்றாங்க. அப்படி பார்த்தீங்க அப்படின்னா அடித்து நகர்த்துவாங்க. அப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், அவளுடைய விஷயத்தை நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படின்னா முடிச்சிட்டாங்க, சோலி முடிஞ்சிடும். ஸோ சோலி முடிஞ்சிடும் அப்படின்னா பார்வதிக்கு ஏற்கனவே கொஞ்சம் சென்சிட்டிவான டைப், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு தடவை லைட்டாக அப்படி ஆடிச்சுன்னா சர்வைவர்லேயே உட்காந்து ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டாங்க. அப்போ இந்த வட்டம் கண்டிப்பாக கண்ணீர் விட்டு கதறது கூட வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ பார்வதியுடைய ஆக்ஷன் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது தெரில. ஸோ எனக்கு தெரிஞ்சு பார்வதி அடிச்சிருப்பாராங்கிற ஒரு டவுட்டும் இருக்குது. பட் இருந்தாலும் எனக்கு என்னமோ ஒரு ஸ்ட்ராங்காகவே தோணுது. பார்வதி, கமருதீன், அப்புறம் வந்து FJ, கெமி இவங்க எல்லாத்துக்குமே சரிசமமாக பங்கு பிரித்து போட்டுருவார். ஏன்னா இவருடைய இந்த ஆக்ஷனை பார்க்கும் பொழுது ரியாக்ஷன் அப்படிங்கிறது ஹெவியாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஓகே, அடுத்து எவிக்ஷனு, அதையும் சும்மா விடல மனுஷன். கலையரசனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தூக்குற மாதிரி தான் ஐடியா இருந்திருக்காங்க போல. சரி, அவர் இன்னும் ஒரு வாரம் வச்சுப்போம், ஏன்னா அவர் கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ணலாம். பிரவீன் காந்தி இந்த கெமி இஷ்யூவில் கொஞ்சம் இதாக பேசுகிறான்னு சொல்லிட்டு மக்களுடைய ஓட்டையும் வந்து குறைவாக தான் இருக்குது. ஸோ மக்களுடைய தீர்ப்பு மகேசன் தீர்ப்பு அப்படின்ற மாதிரி பிரவீன் காந்தியை முடிச்சு விட்டாங்க. ஓகேவா, பிரவீன் காந்தி அவரை வந்து அப்படியே வெளியே அனுப்பிட்டாங்க அப்படிங்கிறது தான். So Vijay Sethupathi back on fire. அவரை நம்ம பாராட்டி ஆக வேண்டும். ஏன்னா இந்த ஒரு ப்ரொமோவில் ஜஸ்ட் சும்மா வந்து நின்றுட்டு ஒரு ப்ரொமோ பேசாமல் எடுத்தோடனே கண்டுட்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிற அந்த மனசு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து கடவுள் தான் நிஜமாவே. அது கடவுளுக்கு சமானம் அப்படிங்கிறது தான். ஸோ பத்தி எரிய ஆரம்பிச்சிருச்சு பிக் பாஸ், பத்தை வச்சுட்டியே விஜய் சேதுபதி பரட்டை அப்படின்ற மாதிரி நம்ம கண்டிப்பாக சொல்லலாம். ஸோ இனிமேல் யார் யாருக்கெல்லாம் ரோஸ்ட் என்னெல்லாம் டிஸ்கஸ் பண்ணப்பட்டிருக்கு அப்படிங்கிறத ஒரு ஒரு ப்ரொமோவாக சும்மா அள்ளி தெளிப்பாங்க. நம்ம லைவ்ல வந்து செம்ம ஃபன் பண்ணலாம். ஸோ வீடியோ ப்ரொமோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லைவ்ல தான் பேசுவோம். ஸோ லைவ்ல ஜாயின் பண்ணுறோம், கண்டிப்பாக ஜாயின் பண்ணுங்கள். ஸோ that நம்ம வந்து பறக்க விடலாம் அப்படிங்கிறது தான். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். பார்வதி என்ன பண்ணாங்க? அவங்க தானே பண்ணா இல்லைங்க. பார்வதி இப்போ வந்து ரொம்ப டாக்ஸிக் ஆகிட்டு இருக்காங்க. வாட்டர்மெலன் கூட சேர்ற மாதிரி சேர்ந்துட்டு அவரை எதிராக கலைகிட்டையும் கமருதீன்கிட்டையும் பேசுகிறாங்க. இவர்கிட்ட வரும்போது கமருதீன் கிட்ட இவர்கிட்ட வந்து பேசுகிறாங்க. ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் அப்படி இப்படி வேலையை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க பார்வதி. ஸோ அதனால் கொஞ்சம் டேஞ்சர் தான், கொஞ்சம் இல்லை ரொம்பவே டேஞ்சர். ஸோ அதனால் அவங்கள அடித்து உட்கார வைக்கிறது அப்படிங்கிறது நல்ல விஷயம்தான். ஸோ நடந்தால் சந்தோஷம், நடக்கலைன்னா விட்டு வைப்போம். ஓகே, ஸோ இதுதான் அடுத்தடுத்த சினாரியோ நம்ம வந்து பேச போகிறது. உங்களுடைய கருத்துக்கள். மீண்டும் சந்திப்போம்.